தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீங்க அவளோட காத்துக்கிட்டு இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்கள் நாம பார்க்க போறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்துல நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி உங்களோட வேண்டுதல்கள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடந்து சுபிட்சமா எல்லாரும் வாழணும் அப்படின்னு என்னோட குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு வீடியோக்குள்ள போலாம். அதாவது விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு அப்படிங்கிறது பிறகுது. ரொம்ப அற்புதமான ஒரு வருடமா உங்க எல்லாருக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட வேண்டுதலா இருக்கு. இந்த ஆண்டு கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது குரு பகவானோட இருப்பிடம் அப்படிங்கிறது. குரு பகவான் வருடம் பிறக்கும் போது மிதுன ராசியில இருக்காரு. ஜூன் மாசம் ரெண்டாம் தேதி கடகராசிக்கு போய் உச்சமடைய போறார். அப்ப குரு உச்சமடையறதால ஜூன் மாசத்துக்கு பிறகு சகல விதமான நல்ல சம்பவங்கள் அப்படிங்கிறதும் நடக்கும் எல்லா ராசிக்காரர்களுக்கும். அதே மாதிரி மீனராசியில இருக்கிற சனி பகவான் இதுக்கு மேல உங்களுக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறதையும் கொடுப்பார். அதே மாதிரி ராகு கேதுக்கள்ல மாற்றம் இல்லை. விஷப்பாம்பு ராகு கும்பத்திலையும் விஷமற்ற பாம்பு கேது சிம்மத்திலையும் இருக்காங்க. டிசம்பர் மாசம் அஞ்சாம் தேதி தான், அதாவது வருட கடைசியில தான் ராகு கேது பயிற்சி இருக்கு அப்படிங்கிறதால அதுல பெரிய மாற்றம் அப்படிங்கிறது இந்த ஆண்டுல இருக்க போறதில்ல. சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு உங்களுக்கு என்ன கொடுக்குதுன்னு பார்ப்போம்.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது? ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கிரகம். அதாவது அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானோட வீடு காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு. இந்த ரிஷபராசிக்காரர்களோட வாழ்க்கை இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருசாக எதிர்பார்ப்புகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் யார் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்கள். அன்றைய பொழப்பு எப்படியோ ஓடினா ரைட்டு, ஆ ரைட்டு போ அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது நாளைக்கு பத்து ரூபா சேர்த்து வைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதை விட முக்கியம் இன்றைக்கி பத்து ரூபா கடன் வாங்கிடக்கூடாது. ஒரு பத்து ரூபாய நம்மக்கிட்ட இருக்குது, ஒரு அழகாக பத்து ரூபாயை செலவு பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருக்கலாமா அப்படின்னா அப்படி இருக்க மாட்டாங்க. பத்து ரூபா இருக்கா, எட்டு ரூபாய்க்கு இன்றைக்கி பொழப்பு ஓட்டுவோம், ரெண்டு ரூபா நாளைக்கு மிச்சம் வச்சுக்கோ அப்படிம்பாங்க. அதேமாதிரி இன்றைக்கி பத்து ரூபா இல்லை ரெண்டு ரூபா தான் இருக்குன்னாலும் கூட ஒரு ரூபாயை இன்றைக்கி ஓட்டுவோம், ஒரு ரூபாயை மிச்சப்படுத்தி வச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான ஆளுங்க. அது மாதிரி பெருசாக எதுக்கும் அப்படியே ஆசைப்பட மாட்டாங்க. கோட்டை கட்டி வாழணும், ஆகா ஓஹோன்னு வாழணும் அப்படின்லாம் ஆசைப்படாத ஆளுங்க. எவனும் சீச்சின்னு சொல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடணும். நம்மளை யாரும் நல்லவன்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எவனும் நம்மளை கெட்டவன்னு சொல்லாமல் இருந்தால் போதும். நம்ம ந மனசாட்சிப்படி நம்ம நல்லவன் தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆளுங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. ஏன்னா வருடம் முழுக்கவே சனி பகவான் லாபஸ்தானத்தில் தான் இருக்க போகிறாரு. அதாவது நம்ம திருக்கணிதப்படி சொல்கிறோம், நீங்கள் வாக்கியப்படியே எடுத்துக்கிட்டாலும் மார்ச் மாதத்தில் ஒரு லாப வீட்டுக்கு வந்துட போகிறார். அப்போ எந்த கணக்குப்படி பார்த்தாலும் சனி பகவான் லாபஸ்தானத்தில் தான் இருக்க போகிறார். சனி பகவான் உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பத்தாவது வீட்டுக்கு அதிபதி, ஒன்பதாவது வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அப்போ மிக அற்புதமான ஒரு கிரகம். ஒம்போதுக்கும் பத்துக்கும் அதிபதி பதினோராவது வீட்டில் இருக்கார். பயப்படவே வேண்டியதில்லை. நீங்கள் காசு பணம் கடன் இருக்குது, அது கிடக்கு இது கிடக்கு, எதை நினச்சும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. காசு பணம் அற்புதமாக வரும். அதே நேரத்தில் சனி பகவானால் பணம் வருது அப்படின்னா சனி பகவான் நீதிகாரகன். பத்து ரூபா பணம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டோம்னா வர்ற வழியை நிறுத்தி விடுவார். அதுமாரி நம்ம தவறான வழிகளில் பணத்துக்கு முயற்சி கூடாது. நான் மேசராசிக்கு வந்து தவறான வழியில், அதாவது இந்த தவறான வழின்னு சொல்ல முடியாது, உழைக்காத பணம் வரும் அப்படின்னு. ஆனால் ரிஷபத்துக்கு உழைச்சா மட்டும்தான் பணம் வரும். ஏன்னா சனியே லாப வீட்டில் இருக்கார். ராகு லாப வீட்டில் இருந்தாருன்னு வச்சுக்கிங்க, உழைக்காம பணம் வரும். உங்களுக்கு ராகு பத்தில் இருக்கார். ஆனால் பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியாக ஏதாவது உழைக்காமல் வருதா போகுதா அப்படின்னு நம்மளை எட்டி பார்க்க வைக்கும். எட்டி கூட பார்த்துறாதீங்க, பிரச்சனையை கொடுத்துரும். அப்போ கூடுமான வரைக்கும் நாம் கர்ம வினைகளுக்கு கட்டுப்பட்டு நீதி நேர்ம நியாயத்துக்கு கட்டுப்பட்டு நம்ம உண்டு நம்ம பொழப்பு உண்டுன்னு நம்ம பாட்டுக்காக ஓடிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கிங்களேன், நமக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே தானாக கிடைக்கும். எதை பற்றி நீங்கள் கவலை பண்ணணும்னு அவசியமே கிடையாது. சனி உங்களுக்கு கொடுக்க தொடங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. அப்போ இந்த மாதம் இந்த வருடத்தில் குறிப்பாக மார்ச்சுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஒரு யோக அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. சரி, குரு எங்கே இருக்கார்? குரு வந்து ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் வருடம் தொடங்கும் போது இருக்கார். லாபத்தில் சனி, தனத்தில் குரு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு யோக அமைப்பு. கண்டிப்பாக காசு பணம் வரும். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இந்த வீடியோ இப்போ நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் காசு பணம் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். ஏன்னா இப்போ குரு வந்து அதிசார பயிற்சியில் கடகராசிக்கு போயிருக்காரு. அவர் நேர்கோட்டு பயிற்சியில் எப்போ கடகராசிக்கு போய் உச்சமடைவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி. அப்போ அது வரைக்கும் உங்களுக்கு கவலை இல்லை. ஜனவரியிலேருந்து ஜூன் வரைக்கும் கவலையே இல்லை. ராசிக்கு ரெண்டாவது வீட்டுக்கு அவர் வந்துடுவார் திரும்ப இப்போ மிதுனத்தில். அதன் பிறகு நல்லாயிருக்கும். ஜூன் ரெண்டாம் தேதி தான் அவர் நேர்கோட்டு பயணத்தில் கடகராசிக்கு போய் உச்சமடைகிறார். என்ன ஆச்சு? அவரும் மறைவு ஸ்தானத்தில் போய் மூணாவது வீட்டில் குரு மாட்டிக்கிட்டாரே, அதனால நமக்கு ஏதாவது பாதிப்பா ஜோசியரா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கவலைப்பட வேண்டாம், அதுவும் உங்களுக்கு நன்மை தான். ஏன்னா குரு இருக்குமிடம் பால் பார்க்கும் இடம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. குரு மூணாவது வீட்டில் போய் உச்சமடைகிறார் அப்படின்னா ஒரு நலிந்து கிடந்த உங்களோட சகோதரர் ஒரு நல்ல வாழ்க்கையில் மேலே வருவார். அண்ணன் ரொம்ப கஷ்டப்படுறாரு, தம்பி ரொம்ப கஷ்டப்படுறான், சகோதரி ரொம்ப கஷ்டப்படுறா அப்படின்னு இருந்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கை அப்படியே ஒரு உச்சத்தை போய் தொடும். அப்பாடா அவங்க நல்லா இருக்காங்கடா, அது போதும்டா, ஏதோ நம்மள்கிட்ட பத்தஞ்சு நம்ம இருக்க கஷ்டத்தில் உதவ முடியாமல் கிடந்தோம், இப்போ அவங்க நல்லா இருக்காங்க, இனிமேல் நம்மளை நம்ம பார்த்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடலாம். அது மாதிரி குரு பார்வை அப்படிங்கிறது ஜூன் மாதத்துக்கு பிறகு ராசிக்கு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த வீட்டில் எல்லாத்துலேயுமே விழுவுது. அப்போ ஏழாம் இடத்துல குரு பார்வை விழுது அப்படின்னாலே கலத்தரஸ்தானம், கூட்டு தொழில் தொடங்கலாம். ஏற்கனவே தொழில் தொடங்குனீங்கன்னா அதில் யாரையாவது கூட்டாளியாக சேர்த்துக்கலாம். அதுமாதிரி நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. மனைவி வழியில் சொத்து சேர்க்கை, மனைவியின் பெயரில் தொழில் தொடங்கலாம். இந்த மாதிரியான அமைப்பு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுமாரி திருமணமாகாதவர்களுக்கு திருமணம், பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்றது. இல்லை சில பேர் மனைவி வீட்டாரோட பிரிவினை இருக்கும். மனைவி நம்ம கூட தான் இருப்பாங்க, அங்கே மாமனார் பேச மாட்டாங்க, மச்சினர் பேச மாட்டாங்க, மாமியார் பேச மாட்டாங்க. இப்படி இருந்த நிலைமை அப்படிங்கிறது மாறி எல்லாம் ஒன்று கூட போகிற ஒரு அமைப்பு. ஒரு குலதெய்வ கோவிலுக்கு சந்தோஷமாக எல்லாரையும் பங்காளி உரமுறை சகிதமாக கூப்பிட்டு போய் ஒரு நேர்த்தி கடன் அப்படிங்கிறத நிறைவேற்றலாம். முன்னெல்லாம் நாங்கள்லாம் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே சந்தோஷமாக இருப்போம்ப்பா, இப்போல்லாம் அந்த சந்தோஷம் இல்லைப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது மறுபடியும் கிடைக்கும். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான இடம் அமையுது அப்படிங்கிறப்ப வீடு கட்டலாம். குரு பார்வை ஒம்போதில் விழுவுறதால வீடு கட்டினதுக்கு கடை இருந்ததுன்னா அதை அடைக்கலாம். ஒரு வீடு கட்ட லோன் ஒன்று போட்டுட்டேன், அடைக்க முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா அதை இப்போ அடைக்கலாம். தந்தை வழியில் ஆதரவும் ஆதாயமும் உண்டு. அதுமாதிரி தந்தைக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருந்தது, தந்தைக்கு மருத்துவ செலவிற்கு போது வருது அப்படின்னா அது எல்லாமே சரியாயிடும். இதுக்கு மேலே தந்தை வழி தாய் வழி ஆதரவு உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. பதினோராம் இடத்துலையும் குருவோட பார்வை அப்படிங்கிறது பதியுங்கிறதால சனியும் அந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கிறதால குரு பார்க்க புனிதப்பட்ட சனி இன்னும் உங்களுக்கு கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொட்டுங்கிற கதையாக பானம் அப்படிங்கிறது நாலா வழியிலேருந்தும் வரும். அது மாதிரி ராகு பத்தில் இருக்கார். உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பத்தில் இருக்கார். அப்போ பத்தாம் இடத்துல இருந்து அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். வருஷ கடைசியில் தான் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு. அதனால் நீங்கள் அதை நினச்சி கவலைப்பட வேண்டியதில்லை. பத்தில் ஒரு பாவி இருக்கணும் பாங்க பார்த்தீங்களா, அந்த பாவியா ராகு பத்தாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு அதீத நன்மைகள் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டே இருப்பார். தொழில் வளர்ச்சி, ஏதாவது ஒரு தொழிலை தொடங்குங்க. சும்மா அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இல்லாமல் ஒரு இடத்துல வேலைக்கு போகிறவங்க கூட ஒரு தொழில் தொடங்க ஆரம்பிக்கலாம், நல்லபடியாக இருக்கும். இது மாதிரி கேது நாலாம் இடத்துல இருக்கார். வருஷ கடைசியில் தான் அவர் மூணாவது இடத்துக்கு வரார். அப்போ தாய் வழி உறவுகள், தாயாரோட சொந்தங்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுக்குள்ள மன வருத்தம் வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. சிலருக்கு தாயாருக்கு பிரச்சனை உடல் ஆரோக்கியத்தில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிலர் தாயாருக்கு பெரிய மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதுக்கு நாம் பரிகாரம் செய்யணும். யோக பலம் பெற்ற ஒரு நன்னாளில் சர்ப்பசாந்தி பரிகாரங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா திருநாகேஸ்வரம் போங்க, கீழப்பெரும்பள்ளம் போங்க, ராகு கேதுக்களை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, காளகஸ்திக்கு போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கைக்கு எலுமிச்சை விளக்கும் அரளிப்பூ மாலையும் சூட்டி வீடற்றவர்கள் சாலையோரத்தில் வசிக்கக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு நல்லாயிருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.